அன்புள்ள நேயர்களே வணக்கம். கவியரசு கண்ணதாசன் எத்தனையோ பாடல்களை எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் ஏன் வந்து பெரிய அளவில் இப்போ மற்ற கவிஞர்கள் வாலி வச்சுக்கிங்க, இல்லை வைரமுத்து வச்சுக்கிங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றம் அடைந்தார்கள். கவியரசு கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் அவரே அர்த்தமில்லை இந்த மதத்தை எழுதுகிற மாதிரி பெரும்பாலும் கடனாளியாக இருக்கிறார். கோர்ட்டு கேஸு, அந்த கேஸு, வீடு ஜப்தி, அதுக்கு கட்டுறதுக்கு பணம், அதுக்கு பாட்டு, இப்படி தான் அவருடைய வாழ்க்கை போயிருக்கிறது என்பது அவருடைய வரலாறிலிருந்து தெரிகிறது. அவருடைய வரலாற்றை எழுதியவர்களும் இதைத்தான் சொல்லுகின்றார். ஒரு பெரிய அனுபவ சுரங்கமாக இருக்கிறார். கஷ்டப்பட்டவனுக்கு தான் கஷ்டத்தை பற்றி சொல்ல தெரியும். கஷ்டம் ஒரு மழையில நனைந்தவனுக்குத்தான் மழையினுடைய அருமை தெரியும். மழையில நனையாமலேயே ஒரு காட்சி பொருளாக மழையை பார்த்து விட்டு அதை என்னதான் வர்ணித்தாலும் இனிப்பை சாப்பிட்டவனுக்குத்தான் இனிப்பின் ருசி தெரியும். கசப்பை சாப்பிட்டவனுக்குத்தான் கசப்பின் ருசி தெரியும். ஒரு துன்பம் அடைந்தவனுக்குத்தான் அந்த துன்பத்தினுடைய வலிமை புரியும். கண்ணதாசன் இப்படி பல்வேறு அனுபவங்களினுடைய கலவையாக இருந்ததுனால தான் ஒரு பாட்டு கொடுக்க முடிஞ்சது. அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ கவலை இல்லாத மனிதன் அப்படின்ட்டு ஒரு படத்தை எடுத்தார். அப்போ ரொம்ப பீக்கில் இருந்த சந்திரபாபு வச்சு எடுத்தார். அந்த கண்ணதாசனுக்கும் அந்த சந்திரபாபுவுக்கும் இருக்கக்கூடிய அந்த கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடுகள், இதை குறித்து நிறைய வீடியோ வருது. இப்போ அவர் செஞ்சது சரியா, இவர் செஞ்சது சரியா என்பதே நமக்கு தெரியல. நம்ம அந்த விஷயங்களுக்கெல்லாம் போக வேண்டாம், அதெல்லாம் பெரிய விடத்து சமாச்சாரம். நமக்கு பாட்டை பார்ப்போம். கவலை இல்லாத மனிதன் என்கிற படத்தை எடுத்துவிட்டு நான் அடைந்த கவலைக்கு எல்லை இல்லைங்கிறார். கவலை இல்லாத மனிதன் என்பவன் இருக்க முடியுமா? அவர் எழுதுறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டார் அந்த படத்தில். இருந்தாலும் பின்னாடி எழுதுறார், நான் போய் கவலை இல்லாமல் ஒரு மனுஷன் இருக்க முடியும்னு நினச்சதே தப்பு அப்படிங்கிறார். ஏன்னா உலகத்தில் அது சாத்தியமே இல்லை. கவலைகளுடைய அந்த பரிணாமமும் அது எதுக்காக கவலைப்படுறோங்கிற விஷயந்தான் மாறும். அந்த காலத்தில் ரொம்ப வேடிக்கையாக சொல்லுவாங்க, இவன் கூழுக்கு உப்பு இல்லைன்னுட்டு அழுகுறான், இவன் பாலுக்கு சர்க்கரை இல்லைன்னு அழுகுறான். ஆக ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு தேவை இருக்குது. பாலாவது கிடைச்சதேன்னுட்டு இவன் நிறைவடையவில்லை, கூழாவது கிடைச்சதேன்னுட்டு அவன் நிறைவடையவில்லை. கூழுக்கு உப்பு இல்லை என்பது இல்லை என்பது ரெண்டு பேருக்கும் பொருள்களில் தான் வேறுபாடு. ஆனால் இல்லை என்பது என்னமோ வாஸ்தவம் தான். அதே மாதிரி வலிகள், கோடீஸ்வரனுக்கு வலி இருக்குது, குடிசையில் உள்ளவனுக்கு வலி இருக்குது. அதனால் கவலை இல்லாதவன் இருக்க முடியாது. கவலை இல்லாதவன் இருக்கு. ஆனால் கவலை இல்லாத மனிதன் என்று நான் ஒரு படத்தை எடுத்தேன், நிறையா பிரச்சனை வந்துருச்சு அப்படின்ட்டு எழுதும்போது மனிதனுடைய சுபாவத்தை பற்றி அதில் ரொம்ப அருமையான பாட்டு எழுதுகிறார் சந்திரபாபு தான். இப்போ பாருங்கள், கண்ணதாசனுடைய திறமை, சந்திரபாபுனுடைய திறமை, இதில் நமக்கு கருத்து வேறுபாடே கிடையாது. அவருடைய பாட்டில், அவருடைய நடனத்தில், அவருடைய எளிமையான அந்த நடிப்பில் நம்ம வந்து சொக்கி போய் விடுவோம். அது ஒரு ஆண்டவன் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி கவிஞர், கவிஞருடைய வரிகள் அது அப்படியே நம்மை வந்து நம்முடைய மனதை நம்பி எடுக்கும். அவர் எழுதுகிறார், ஒரு மனிதன் பிறக்கும் போது அழுகின்றார், இறக்கும் போதும் அழுகின்றார், என்ன, இறக்கும்போது மனுஷன் அழுகிறது கிடையாது. அதுவும் கடன் கடன் வாங்கி வச்சுக்கிட்டு செத்து போட்டான்னா ரொம்ப சந்தோஷமாக போயிடுவான். அல்லது ஒரு பெரிய வலியில் இருந்து அவனுக்கு பெரிய ரிலீஃப் தானே கிடைக்குது. ஒரு புற்றுநோய் துடிக்கின்றவன் நானே நேரில் பார்த்துருக்கிறேன், அவ்வளவு துடிப்பு. ஆனால் இறக்கும்போது அவனுடைய மனதிலே ஒரு பெரிய கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருட காலம் அவன் அடைந்த அந்த சிரமத்துக்கு ஒரு புன்னகை, ஐயா நான் சந்தோஷமாக போகிறேன் என்பது போல. இறப்பை கூர்மையாக கூர்ந்து அருகில் நின்று கவனித்தவர்களுக்குத்தான் அந்த வலியில் இருந்து அவர்கள் பெற்ற விடுதலை தெரியும். அது சொல்றார், இற இறக்கும் போது அழுகின்றார், பிறக்கும் போது அழுதாய், நீ அழாவிட்டால் மற்றவர்கள் அழுவார்கள், நீ அழாவிட்டால் மற்றவர்கள் அழுவார்கள். குழந்தை அழுததா என்றுதான் கேட்பார்கள். குழந்தை அழுகை சத்தம் கேட்டவுடனே தான் குழந்தை பிறந்து விட்டது என்பதே வெளியில் உள்ளவர்களுக்கெல்லாம் தெரியும். இதை தான் சொல்றார், பிறக்கும் போது அழுகின்றாய், இறக்கும் போது அழுகின்றாய், ஒரு நாளேனும் ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. மனிதர்கள் பொதுவாக மனிதர்கள் அதாவது துன்பம் வரும் வேளையில சிரிக்க நெட்டு வேணா சிரிப்பாங்களே தவிர கவலை இல்லாமல். ஏன்னா இவனுக்கு அடுத்தடுத்து அடுத்து அடுத்து வருகின்ற பொழுது ஒருவர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார், பகவானே எனக்கு வந்து நீ என்ன பண்ணுற தெரியுமா, எனக்கு கஷ்டத்தை தா, ஆனால் அதுக்கப்புறம் நான் அந்த கஷ்டத்தை அனுபவித்து அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆன பிறகு இன்னொரு கஷ்டத்தை தா, நானே உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன், நீ இப்படியே ஒரே நேரத்திலேயே அடுக்கடுக்காலாம் எனக்கு கஷ்டத்தை தராதேன்னுட்டு ஒருத்தவர் பிரார்த்தனை பண்ணார். அந்த மாதிரி பிறக்கும் போது அழுகின்றார், இறக்கும் போது அழுகின்றார், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. இந்த பல்லவி அற்புதமான பல்லவி. இந்த பல்லவி உலகத்திலே இருக்கக்கூடிய அந்த நிதர்சனமான உண்மை, எல்லோருக்குமான உண்மை, மனித குலத்துக்கான உண்மை. இதை ஆங்கிலத்தில் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணாலும் சரி, தெலுங்கில் பண்ணாலும் சரி, அவ அவர்களுக்கும் பொருந்தும். பாடல் வரி அப்படிப்பட்டது. இதை தமிழுக்கே உரிய ஒரு சிறப்பு அப்படின்னுட்டு கூட எடுத்துக்க முடியாது. இது இதனுடைய கருத்து என்பது ஒரு பொதுவான ஒரு கருத்து, உலகத்தில் உள்ள எல்லாருக்குமான கருத்து. பிறக்கும் போது அழுகின்றார், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. அப்புறம்தான் ரொம்ப அழகான உவமை, இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழைத்துளி என்பார். நான் இரவு பார்த்தேன், காலையில் பார்த்தீங்கன்னா புல்வெளியில் ரொம்ப அற்புதமான அந்த இரவினுடைய அந்த குளிர்ச்சியினாலே பனித்துளி, இரவின் பனித்துளி, அதாவது இரவின் கண்ணீர், அது இரவின் கண்ணீர் துளிகளாட்டம் தானே இருக்குது. பனித்துளியும் கண்ணீர் துளியும் ஒரே மாதிரி தானே திரண்டு இருக்குது. இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழை நீர் என்பார், மழைத்துளி என்பார். என்ன விஷயம்னா, இயற்கை அழுதால் இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும். மழை விழுந்தால் மழைக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கிறோம். இயற்கை அழுதால் உலகம் சிறக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். யோசனை பண்ணி பார்த்தா என்ன அற்புதம் பாருங்க. நீ ஏன்டா அழுகுற, நீ என்ன புதுசாக என்ன சம எல்லாம் கொடுத்துருக்கு இயற்கை. மண்ணை கொடுத்துருக்கு, மலையை கொடுத்துருக்கு, பயிரை கொடுத்துருக்கு, பச்சையை கொடுத்துருக்கு, காயை கொடுத்துருக்கிறது, கனியை கொடுத்துருக்கிறது, நிழலை கொடுத்துருக்கிறது, வெயிலை கொடுத்துருக்கிறது, ஆற்றலை கொடுத்துருக்கிறது, அறிவை கொடுத்துருக்கிறது. எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்து தானே எல்லா செல்வங்களும் அனுபவிக்கின்றவன் இந்த அண்டத்திலேயே மனிதன் தானே.
அந்த மனிதன் அழலாமா? பிறரை சிரிக்க வைக்க வேண்டும், தானும் சிரிக்க. இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், உலகம் சிறக்கும். மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். அற்புதமாக கொடுத்துட்டார். இது வந்து புற வாழ்க்கையை பற்றிய ஒரு அற்புதமான ஒரு வர்ணனை. அக வாழ்க்கைக்கு வர்றார். வருகின்ற பொழுது ரொம்ப அழகாக சொல்றார். அன்னையின் கையில் ஆடுவது இன்பம், சின்ன குழந்தையா இருக்கும்போது. அப்புறம் கொஞ்சம் வாலிபனா போகும்போது கன்னியின் கையில் சாய்வது இன்பம். அதுக்கடுத்தது பாருங்க ரெண்டு வரி, எங்கே போனாலும் எங்கே தொட்டாலும் கவிஞர் கடைசியில் தத்துவத்துக்குத்தான் வந்து நிற்பார். தத்துவத்துக்கு வந்து தான் நிற்பார். அது இயல்பாகவே கொண்டு போய் அவர் அங்கே சேர்த்துருது. தன்னை அறிந்தால் தன்னை அறிந்தால் பெரும் பேரின்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம். சொல்லிட்டாரா? தன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும். ஒரு அழகான பாட்டு எழுதியிருக்கிறார் இல்லையா? தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம். சுயநலம் இல்லாத மனிதனுக்கு துன்பம் வருவது கிடையாது. அப்படி வந்த துன்பம் கூட அவனுக்கு இன்பமாகத்தான் தெரியும். ஒரு சின்ன உதாரணம் வச்சுக்கிங்க. ஒரு ஆள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், கீழே விழுந்துட்டான், ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துட்டான். அவனை தூக்க முடியல, கனக்குது உடம்பு. ஆனால் தூக்கி ஒரு ஆட்டோவில் வச்சு அவனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்த உடனே இது துன்பமாக இருக்குமா இன்பமாக இருக்குமா? தன்னலம் மறந்தால் பெரும் பெருன்பம். அவன் அங்கே பழச்சிக்கிட்டான்னு வச்சுக்கிங்க, சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஐயோ தன்னுடைய உடம்பெல்லாம் ரத்தக்கரை ஆயிடுச்சு, தூக்க முடியலையே அப்படின்னுட்டு அந்த கஷ்டங்களெல்லாம் ஒரு கஷ்டமாகவே தெரியாது. தன்னலம் மறந்தால் பெரும் பெரும் பேரின்பம் என்கிறார். தன்னலம் மறந்தால் அதுக்கு தியாகம்னுட்டு அர்த்தம். எல்லாத்துக்கும் யாகம் என்னாலும் தியாகம் என்னாலும் ரெண்டு ஒன்று தான். அப்படிப்பட்ட ஒரு ஒரு கவலை இல்லாத மனிதன் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்து நம்ம எல்லாம் கவலை இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்படி இருந்தால் கவலை இல்லாமல் இருக்கலாம் என்பதை சொல்வதற்காக காலத்தால் செதுக்கிய வைர வரிகளை அந்த தமிழ் சொற்களாலே பெய்து தந்த உத்தமமான கவிஞன், அற்புதமான கவிஞன் கவியரசு கண்ணதாசன். போது.